South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் ஊடகவியலாளர் திரு இந்திரகுமார் தேரடி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஆந்திர துணை முதல்வரும் ஜனசேனா கட்சியினுடைய தலைவருமான பவன் கல்யாண் தமிழ்நாட்டிற்கு வந்திருக்காரு. தமிழ்நாட்டிற்கு வருவதற்கு முன்பாக கேரளால பத்மநாப சாமி கோயில் அங்க முதல்ல போயிட்டு அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுக்குள்ள வந்திருக்காரு. ஏற்கனவே அவர் அறிவிச்சிருந்தாரு, அதாவது சனாதன யாத்திரை வந்து கேரளாலையும் தமிழ்நாட்டிலையும் நான் போக போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் இப்போ கேட்டா சனாதன யாத்திரை கிடையாது, அப்படி அப்படி ஏதாவது நடந்தால் நான் முன்கூட்டியே சொல்லிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ தமிழ்நாட்டிற்கு பவன் கல்யாண் செய்திருக்கக்கூடிய இந்த விஜயம் இருக்கு இல்லையா, இது எதன் காரணமாக அவர் வந்திருக்காருன்னு நினைக்கிறீங்க? குறிப்பா இப்போ thiruparankundram மலையிலிருந்து பழனி கோயிலிருந்து முருகனினுடைய ஆறுபடை வீடுகளுக்கும் அவர் பயணிக்கிறாரு, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கும் பயணிக்க பயணிச்சிருக்காரு. சோ இந்த பயணம் என்பது எதை காட்டுது, நீங்க எப்படி பார்க்கறீங்க?
இல்ல, அவர் வந்து சனாதன யாத்திரை போவதாக தான் அறிவித்திருந்தார் முதல்ல. ஆனால் அந்த சனாதன யாத்திரை அப்படின்னு அவர் சொல்லி பிரகடனம் கொடுத்த அந்த மேடைக்கு தமிழ்நாட்டிலிருந்து கிடைத்த அந்த எதிர்வினை இருக்கு இல்லையா, அந்த எதிர்வினை வந்து அவர் மனசுல வந்து போகுமா இல்லையா? திரும்பவும் சனாதன யாத்திரை அப்படின்னு தமிழ்நாட்டுக்குள்ள புகுந்தோம்னா இருக்கிற கொஞ்ச நஞ்ச மரியாதையும் கெட்டு போயிரும். கொஞ்ச நஞ்ச மரியாதையும் கெட்டு போறது மட்டும் இல்ல, அவருக்கு இருக்கிற அந்த மார்க்கெட் வேல்யூ அடி வாங்கிரும், சினிமா மார்க்கெட் அடி வாங்கும், உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது. இது எல்லாம் அவர் மனதில் வந்து போகும். அதனால அந்த பேர் சொல்லாம வந்துகிட்டு போகிறாரு. ஆனால் இவருக்கு பின்னால் என்ன இருக்கிறது அப்படின்றது நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். தொடர்ச்சியாக தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் அவர் கோயில் கோயிலாக சுற்றி கொண்டிருப்பது அப்படின்றது, ஆஹ் அந்த கோயில்களுக்கு பின்னால ஏற்கனவே தமிழ்நாட்டிலும் இப்போது ஒரு அரசியலை இவர்கள் தொடங்கி இருக்கிறார்கள். அப்போ thiruparankundram மலையில வந்து ஏற்கனவே இவங்க வந்து ஒரு பிரச்சனையை பேசிட்டு இருக்கிறாங்க. திருச்செந்தூர் கோயிலை மையப்படுத்தி ஏற்கனவே பலமுறை இவர்கள் வந்து பல வகையான வதந்திகளை கிளப்பி விட்டிருக்கிறார்கள். கோயில்ல வந்து கோயில் நிர்வாகம் சரியில்லை, தமிழ்நாடு அரசு அதை செய்யல இதை செய்யலன்னு சொல்லிட்டு போலியான வதந்திகள் பல விஷயங்களை கிளப்பி விட்டிருக்கிறார்கள். அப்போ பவன் கல்யாண் வந்து போவதற்கு பின்னால இவர்கள் இதையெல்லாம் மீண்டும் கையில் எடுப்பார்கள். அல்லது பவன் கல்யாண் வந்து போறப்ப யார் யாரெல்லாம் சந்திக்கிறாரு, அந்த ஊர்ல அவர் வேற யாரை சந்திக்கிறாரு, பாஜக காரங்களை சந்திக்கிறாரா அல்லது மற்றவர்களை சந்திக்கிறாரா உள்ளிட்ட பல்வேறு சந்தேகங்கள் இருக்கின்றன. அதுவெல்லாம் ஆஹ் கவனித்துதான் நாம் இந்த விஷயத்தை வந்து இது பண்ணணும்னு நினைக்கிறேன். இல்ல அப்படின்னா வெறுமனே அவர் வந்து தனிப்பட்ட முறையில வந்துட்டு போறாரு அப்படின்னா அப்படி தனிப்பட்ட முறையில வந்துட்டு போற நபரா அவர் தெரியல. ஏற்கனவே இவர் வந்து திருப்பதி கோயிலை வைத்து கிளப்பி விட்ட அந்த பஞ்சாயத்து நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். திருப்பதி கோயில கிளப்பி விட்ட பஞ்சாயத்து எவ்வளவு பெரிய பூதாகரமான விஷயமாக தேசிய அளவில் பேசப்பட்டது. அதுல இந்துக்கள் இந்துக்கள் மனது புண்படுவதாக போலியான வதந்திகளை கட்டமைத்து இவர்கள் உருவாக்குற அந்த விஷயங்களை பார்த்தோம். இப்ப மற்ற கோயில்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் பொழுது அதை மையப்படுத்தி இவர்கள் அடுத்து பிரச்சனையை கிளப்ப போகிறார்கள். அதற்கு முன்கூட்டியதாக ஒரு பிரபலத்தை அந்த கோயில்களின் பெயரில் ஏதாவது ஒன்றை உருவாக்க வேண்டும், செய்திகள் அந்த இதை இடம்பெற வைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு மீடியா மேனேஜ்மெண்ட்டுக்காக இந்த வேலையை செய்கிறார்களா அப்படின்ற சந்தேகம் இதில் இருக்கிறது.
ஆனா செய்தியாளர்களுடைய கேள்விக்கு அவர் பதில் சொல்லும் போது இது ஆன்மீக யாத்திரை, என்னுடைய தனிப்பட்ட முறையில நான் செய்யக்கூடிய ஆன்-, ஆன்மீக யாத்திரையை தவிர அரசியல் கிடையாது, அரசியல் சேர்க்காதீங்கன்றாரு. அப்ப நம்ம அந்த, அந்த விஷயத்தை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
இல்ல இல்ல இது மாதிரியான விஷயங்களை எல்லாம் நம்ம பல தடவை பார்த்திருக்கிறோமே. ஆஹ் இது வந்து ஒண்ணும் இல்ல. இப்ப ராமருக்கு ரத யாத்திரை அப்படின்னு ஒண்ணு நடத்துனாங்க. அந்த ரத யாத்திரை வந்து முழுக்க முழுக்க அரசியல் காரணங்களுக்காக நடத்தப்பட்ட ரத யாத்திரை தான் அப்படின்றது நம்ம எல்லோருக்கும் நன்றாக தெரியும். ஆனாலும் அவர்கள் வந்து அதற்கு என்ன சொல்றாங்க காரணம், நாங்க வந்து அரசியல்லாம் பண்ணல, வெறுமனே வந்து ஒரு ஆன்மீகத்துக்காக மட்டும்தான் பண்றோம் அப்படின்னு சொன்னாங்க. கடைசியில் அது என்னவாக மாறியது? கால் வைத்த இடமெல்லாம் கலவரமாக மாறியது. அது மட்டும் இல்ல, அதற்கு முன்னதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூத்தி ஒண்ணுல முரளி மனோகர் ஜோஷி, எல் கே அத்வானி உள்ளிட்டவர்கள் எல்லாம் கன்னியாகுமரியில் தொடங்கி காஷ்மீர் வரைக்கும் சென்று எல்லா இடங்கள்லையும் கொடியேற்ற போவதாக ஏக்தா யாத்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு ஆரம்பிச்சாங்க. அந்த ஏக்தா யாத்ரா அப்படின்னு ஆரம்பித்த யாத்திரையில இவர்கள் போகும் இடமெல்லாம் இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையில் கலவரம் தூண்டுவதுதான் இவர்களுடைய நோக்கமாக இருந்தது. அதனுடைய ஒரு பகுதியாக கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஹூப்ளின்ற இடத்துல ஒரு மசூதிக்கு சொந்தமான இடத்தில் இவர்கள் செய்த கலவரம் உள்ளிட்ட பல விஷயங்கள் இதற்கு பின்னால இணைந்திருக்கிறது. அப்போ இவர்கள் அரசியல் இல்லை அப்படின்னு சொல்றதுதான் கூடுதல் சந்தேகத்தை கிளப்புகிறது. அரசியல் இல்லை அப்படின்னா நீ வந்து அங்கேயே இருந்திருக்க வேண்டியதானே. அப்ப ஒண்ணு ஜோசியக்காரன் சொல்லி அனுப்பியிருக்கணும், இல்ல அப்படின்னா டெல்லியில இருக்கக்கூடிய ஜோசியக்காரரை சொல்லி அனுப்பியிருக்கணும். இப்ப இது டெல்லி ஜோசியக்காரர் சொல்லி அனுப்புனதா இல்லையா அப்படின்ற அந்த விஷயம்தான் இவர் வந்துட்டு போனதற்கு பின்னாடி நடக்கக்கூடிய நிகழ்வுகளில் இருந்துதான் இதனுடைய அரசியல் தன்மையை நம்ம உறுதிப்படுத்த முடியும். நிச்சயமாக இதற்கு பின்னால் அரசியல் திட்டம் இல்லாமல் இல்லை அப்படின்றத நான் உறுதியாக நம்புகிறேன். ஏனென்றால் இவர்கள் அரசியல் இல்லை என்று சொல்லி செய்த எல்லா பயணங்களுமே சர்ச்சைக்குரியதாகத்தான் முடிந்திருக்கிறது, பஞ்சாயத்தாகத்தான் முடிந்திருக்கிறது. அரசியல் கேள்விகளுக்கு பதில் சொல்லவில்லை அப்படின்னு சொல்லிக்கிறதெல்லாம் தமிழ்நாட்டில் அவருக்கு வரக்கூடிய எதிர்ப்புகளை சமாளிக்க முடியாமல் வரக்கூடிய ஒரு எதிர்வினை தானே தவிர மற்றபடி அவர் யார் யாரையெல்லாம் சந்திக்கிறார் அப்படின்ற இடம் வந்து இன்னமும் கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது.
உதயநிதியை வீரியமாக எதிர்த்த நபர் தானே. அதாவது சனாதன கருத்தை முன்வைத்த போது சனாதனத்தை எதிர்க்கிறவங்களெல்லாம் வந்து காணாம போயிடுவாங்க அப்படின்லாம் சொல்ல சொன்னவர் தானே பவன் கல்யாண். இப்ப அந்த வீரியம் குறைஞ்சிருக்கும்னு நம்ம எடுத்துக்கிறதா?
சனாதனத்தை எதிர்த்தவர்கள் எல்லாம் காணாமல் போவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன எதிர்வினை இன்னும் ஞாபகம் இருக்கு. உதயநிதிக்கு எதிராக அவர் பேசியது. அப்படி அவ்வளவு தைரியமான ஆளா இருந்திருந்தா, அந்த கருத்துல உறுதியானவரா இருந்திருந்தா தமிழ்நாட்டுக்கு வந்து அந்த கருத்தை சொல்லணும்ல. தமிழ்நாட்டினுடைய துணை முதல்வரை பத்தி தானே நீங்க அங்க உட்கார்ந்து பேசுனீங்க ஆந்திராவுல. ஆந்திராவுல நீங்க வந்து அங்க துணை முதலமைச்சர், அங்க துணை முதலமைச்சர் பதவி வாங்கிட்டு சேஃபா உட்கார்ந்துகிட்டு தமிழ்நாட்டை பத்தி கருத்து சொன்னீங்கல்ல. தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கல, தைரியமான அரசியல்வாதியாக இருந்தால், நீ கட்சி நடத்துவது உண்மையாக இருந்தால், பிஜேபி ஆதரவோடு கட்சி நடத்துவது உண்மையாக இருந்தால் நீங்க என்ன பேசியிருக்கணும்? அல்லது சனாதன சனாதனத்தின் மீதான இவருடைய பாசம் அது உண்மையாக இருந்திருந்தால் இவர் என்ன பேசணும்? தமிழ்நாட்டுக்கு வந்து அந்த அரசியலை பேசியிருக்கணும்ல. அப்ப அதெல்லாம் வந்து இவருடைய இவரை பயன்படுத்தி பிஜேபி செய்ய நினைக்கின்ற அரசியல். பவன் கல்யாணை பொறுத்தவரையில பவன் கல்யாண் என்பவர் ஒரு பகடைக்காய் தான். அந்த பகடைக்காயினுடைய வேலை பிஜேபி சொல்லுவதை செய்வது. அரசியல் இல்லாம போயிட்டு வர்றேன்னு சொல்லிட்டு போயிட்டு வாப்பா அப்படின்னு சொன்னா, ஆமா அரசியல் இல்லாம போயிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொள்வார். இந்நேரம் உதயநிதியை பத்தி உன்னை பேசி ஒரு ரெண்டு மாசம் எங்கேஜ் பண்ணுப்பா அப்படின்னா உதயநிதியை பத்தி பேசுவாரு. சூர்யா மேட்ரு ஒண்ணு வந்திருக்கு, அதை பேசி டைவர்ட் பண்ணு அப்படின்னா அதை பேசி டைவர்ட் பண்ணுவாரு. லட்டு மேட்ரு ஒண்ணு வந்திருக்கு, அந்த லட்டு மேட்டரை வச்சு ஜெகன்மோகன் ரெட்டியை வந்து கிறிஸ்டின் ஒரு பரப்புரையை உருவாக்கி விடு அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அதை அவர் வந்து கிளப்பி விடுவாரு. இப்ப இதெல்லாம் வந்து அப்படி செய்யக்கூடியவர். ஆனா தனிப்பட்ட முறையில அவர் வாழ்க்கையை எடுத்து பாருங்க, அவர் ஒரு வேறு நாட்டை சேர்ந்த ஒரு பெண்ணை வந்து காதலித்து திருமணம் முடித்திருக்கக்கூடியவர். அவருடைய பசங்க எல்லாத்துக்கும் வந்து இரண்டு பேர் இரண்டு பேரும் சேர்ந்துதான் அந்த பிள்ளைங்களை எல்லாம் பெற்றெடுக்கிறாங்க. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் சுதந்திரமான கருத்துரிமை என்று ஒன்று இருக்கிறது, செயல்பாடுன்னு ஒண்ணு இருக்கிறது, மத நம்பிக்கைன்னு ஒண்ணு இருக்கிறது. இப்ப இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது இவர் வெறும் பகடைக்காய் தான். அவருக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல எப்படி விஜய் வந்து ஒரு பப்ளிசிட்டி இருக்கக்கூடிய ஒரு நபர், இவரை வச்சுக்கிட்டு நம்ம பெரியார பேசுறேன்ற பேர்ல தமிழ்நாட்டை டைவர்ட் பண்ணலான்ற ஒரு பிளானை உருவாக்குறாங்க. இப்ப ரஜினிகாந்த்ன்றவர் ஒரு முகம், இவனுக்கு அந்த முகத்தை பயன்படுத்திக்கிட்டு பிஜேபி காரனுங்க வந்து பிஜேபி காரங்க வந்து அந்த முகத்தின் மூலமாக செய்ய நினைக்கிற அரசியலை செய்ய முற்படுவாங்க. அதே போல பவன் கல்யாண் என்ற அந்த முகமூடி, இந்த முகமூடியை பயன்படுத்தி கொண்டு அந்த முகமூடிக்கு பின்னால் இருந்து ஆர் எஸ் எஸ் பிஜேபியும் பண்ணக்கூடிய வேலைகள் அப்படின்றதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு புரியாததும் அல்ல, தமிழ்நாட்டுக்கு புதிதானதும் அல்ல. இது ரெண்டுமே தமிழ்நாடு பார்த்து பழக்கப்பட்டு விரட்டி அடித்த ஒன்றுதான்.
இல்ல, நீங்க சரியான இடத்தை தொட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அந்த விஜயை பத்தி குறிப்பிட்டதுனால சொல்றேன். இப்ப பவன் கல்யாண் நீங்க சொன்னது போலவே பவன் கல்யாண் தனிப்பட்ட வாழ்க்கை, அவர் ஆரம்ப காலத்துல எப்படி எல்லாம் பேசினாரு, பீஃப் குறித்து பேசியிருக்காரு, மாட்டுக்கறியை பத்தி பேசியிருக்காரு, செக்குலரிசம் குறித்து பேசியிருக்காரு, நானும் ஒரு கிறிஸ்தவ பெண் தான் பெண்ணை தான் மணந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசினாரு. இப்படியெல்லாம் பேசிய பவன் கல்யாண் தான் கடைசியில எங்க வந்து நிக்கிறாருன்னா சனாதனத்தை பாதுகாக்கணும், சனாதன தர்மத்தை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி உதயநிதியை கடுமையா எதிர்த்தாரு. இந்த விஷயத்த நம்ம பார்க்கலாம். இப்ப லட்டு சர்ச்சை இருக்கட்டும், ஆஹ் திருப்பதி கோயில்ல வந்து அவர் சொன்ன அவர் பண்ண பரிகாரங்கள் அப்படியெல்லாம் பார்க்கிற பொழுது இந்த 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 டேர்ன் இருக்கு இல்லையா, இது நாளை பின்ன இப்போ விஜய் அவர்கள் முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த விஜய் ஆஹ் இந்த செக்குலரிசம், ஆஹ் பெரியாரை குறித்து அவர் பேசுகிற விஷயம், பெரியாரை தன்னுடைய கொள்கை தலைவராக வச்சிருக்கக்கூடிய விஷயம், இதையெல்லாம் கடந்து நாளை பின்ன ஒரு இடத்துக்கு வருகிற பொழுது அவரும் பவன் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, விஜய் அப்படி போவாரா இல்லையா அப்படின்ற அந்த கணிப்புகளுக்குள்ள நான் போகல. ஆனா பவன் கல்யாண் எடுத்த இந்த டேர்ன்ஸ் இருக்குல்ல, இந்த டேர்ன்ஸ் வந்து பிஜேபியினுடைய டேர்ன்ஸ், அது பக்காவா பிஜேபியினுடைய பிளான் தான். எப்படி அப்படின்னா, பிஜேபி பொறுத்தவரையில அவர்களுக்கு என்று சொந்தமான செல்வாக்கை தென்னாட்டில் உருவாக்குவது அப்படின்றது அவர்களால முடியாத காரியம். அதனால ஏற்கனவே இங்கே செக்குலரா அடையாளப்பட்ட முகங்கள், நான் இதையெல்லாம் பின்பற்றி கொண்டிருந்த நபர்தான் அப்படின்றத ஒரு கிரெடிபிள் பாயிண்டா பயன்படுத்துறாங்க. ஒண்ணும் இல்ல, பெரியார் வந்து காங்கிரஸை கடுமையாக விமர்சித்த நபர் தான். பெரியார் காங்கிரஸை பத்தி விமர்சிக்கும் போது என்ன சொல்லுவாரு, இதையெல்லாம் சொல்லி ஏமாத்தாத, லாலா லஜபதி ராய் என்ன சொன்னாருன்னு எனக்கு தெரியும், சுதேச மிஸ்ரன் என்ன பண்ணுதுன்னு எனக்கு தெரியும், காந்தி என்ன பண்ணுவாருன்னு எனக்கு தெரியும், நானே உள்ள இருந்தவன் தான்டா அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் வந்து உள்ள நடக்கக்கூடியதை அம்பலப்படுத்துவதற்கு அதை யூஸ் பண்ணுவார். இப்ப இவங்களும் கூட மதசார்பற்ற ஒரு பக்கத்தில் இருந்து விட்டு ஒரு மதசார்பு தளத்திற்கு நகரும் பொழுது நான் அங்க இருந்தவன் தான், அங்க இப்படிலாம் அநியாயம் நடக்குதுன்னு ஒரு பொய்யான பரப்புரையை மக்களை ஏமாற்றுவதற்காக திட்டமிட்டு இவர்கள் செய்வது அப்படின்றது நாம் அனைவரும் நன்கு அறிந்த ஒரு ஃபார்முலா. அந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி தான் பவன் கல்யாண், அந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி தான் சீமான். சீமானை வச்சு இன்னைக்கு பெரியார் அரசியலை பேசுறாங்க. பெரியார் அரசியலை வந்து ஆஹ் இவர் பேசும்போது எடுபடல, அண்ணாமலை பேசும்போது எடுபடல, எல்முருகன் பேசும்போது எடுபடல, தமிழிசை பேசும்போது எடுபடல. தமிழிசை பேசுறாங்க பேசலன்றது வேற, ஹெச் ராஜா பேசும்போது எடுபடல, பாஜக காரர்கள் ஆர் எஸ் எஸ் காரர்கள் பேசும்போது எப்பயுமே எடுபடல. அப்ப பெரியாரை பின்பற்றி விட்டு இப்போது வெளியில் இருக்கக்கூடிய ஒரு நபரை பயன்படுத்தி பெரியாரை அவதூறு செய்வது. கேட்டா ஆமா ஒரு காலத்துல நான் இருந்தேன், அது வந்து ஒரு ஒரு கிரெடிபிலிட்டி ஸ்டேக்கா அவங்க கிளைம் பண்ணிக்கிறாங்க. அதை மக்கள் நம்பல. அப்படி மக்கள் நம்பி இருந்தார்கள் அப்படின்னா சீமானுக்கு டெபாசிட்டாக கிடைச்சிருக்குமே. இப்ப இதுதான் வந்து விஜய் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். நாளைக்கு நீங்களும் அம்பலப்பட தான் போறீங்க, உங்களை அம்பலப்பட வைக்கிறது தான் அவனுடைய திட்டம். உங்களுக்கு இருக்கக்கூடிய மார்க்கெட் வேல்யூவையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பப்ளிசிட்டி வேல்யூவையும் பயன்படுத்தி கொண்டு உங்களை நாரடிப்பதுதான் அவனுடைய திட்டம். அப்படி நாரடிப்பதுல வந்து உங்களுக்கு சில அனுகூலங்கள் கூட வந்து சேரலாம். ஆனால் அது எதுவுமே உங்கள் உங்கள் மீது மக்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கைக்கு கிடைக்கக்கூடியது அல்ல அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இது ஆந்திரா கிடையாது. ஆந்திராவில் அவர்கள் உருவாக்க நினைத்த மாற்றங்களை அவர்கள் உருவாக்கியதற்கும் தமிழ்நாட்டில் அவர்கள் உருவாக்க நினைக்க மாற்றங்களை உருவாக்க முடியாமல் இருப்பதற்குமான இடைவெளியை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த இடைவெளியை குறைப்பதற்குத்தான் தமிழ்நாட்டு கோயில்கள்ல பவன் கல்யாணுக்கு யாத்திரை கொடுக்கிறது, ஆஹ் பெரியாரை பற்றி சீமானை பேச விடுவது, பெரியாரை ஆதரிப்பது போல சொல்லி பெரியாரை பற்றி பேசாமல் அமைதியாக விஜய் இருக்க விடுவது. விஜய் வந்து அப்படி உள்ளபடியே பெரியார் அரசியலை வந்து மனம் வந்து ஏற்றுக்கொண்டவராக இருந்திருந்தால் thiruparankundram விஷயத்துல இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்திருக்கணும். ஏன் குரல் கொடுக்கல? தைப்பூசத்துக்கு வாழ்த்து சொல்றதுக்கு உனக்கு ட்வீட் போடுறதுக்கு நேரம் இருக்கு, thiruparankundram த்துல இஸ்லாமியர்களுக்கு எதிராக சங்கிகள் பண்ற கலவரத்துக்கு பேச நேரம் இல்லை அப்படின்னா பாஜகவின் அடிமடியில் இருக்கக்கூடிய இந்துத்துவ அரசியலை கை வைப்பதற்கு விஜய் பயப்படுகிறார் அப்படின்றது உண்மை. அந்த பயம் அப்படின்றது வந்து ஆஹ் விஜய்க்கு வருவதற்கு காரணம் அவர்களை அவருக்கு பின்னால் இயக்குபவர்கள் யார் அப்படின்ற இடத்திலிருந்து வரக்கூடிய சந்தேகத்திலிருந்து வருவது. இப்ப இது இதனுடைய எக்ஸ்ட்ரீம் எக்ஸ்டெண்டட் வெர்ஷன் தான் வந்து பவன் கல்யாண் அப்படின்னு கருதுறேன். பவன் கல்யாணுடைய இந்த யாத்திரைகளால தமிழ்நாட்டுக்குள்ள இவர்கள் செய்ய நினைக்கின்றது ஒண்ணு பணத்தை புஷ் பண்றதுக்கா இருக்கும், இல்ல அப்படின்னா மேன் பவர் ஆர்கனைசிங்கா இருக்கும். இந்தியா முழுக்க பவன் கல்யாண் மாதிரியான நபர்களை உருவாக்குவதற்கான வேறு ஒரு திட்டமாக இருக்கும். இந்த நான்கில் ஏதோ ஒன்றை செய்வதுதான் பவன் கல்யாணுடைய வேலை. மற்றபடி பக்திக்கா பக்திக்காக இதுக்கு முன்னாடி நீ எத்தனை தடவை தமிழ்நாட்டு கோயில்களுக்கு வந்திருக்கிற அப்படின்ற கேள்விக்கும் பதில் இருக்கா? இப்ப கோயில்ல போயிட்டு என்ன சொல்றீங்க, எனக்கு இந்து மதத்தில் நம்பிக்கை இருக்கிறது அப்படின்னு கையெழுத்து போட்டுட்டு போகணும்னு சொல்றீங்க. இன்னைக்கு உனக்கு நம்பிக்கை இருக்கு, நாளைக்கு நீ வேற ஒண்ணு பேச மாட்டேன்னு நிச்சயம். ஏன்னா நேத்து ஒண்ணு பேசுன, இன்னைக்கு ஒண்ணு பேசுற, நாளைக்கு ஒண்ணு பேசுவ. அப்ப நம்பிக்கை என்பது மாறிக்கொண்டே இருப்பது. கோயிலுக்கு வெளியே இருக்கும்போது ஒரு நம்பிக்கை இருக்கும், கோயிலுக்கு உள்ள போகும்போது ஒரு நம்பிக்கை இருக்கும். இந்த நம்பிக்கையின் பேரால மக்கள் மனதில் இவர்கள் விளையாட பார்க்கிறார்கள். அந்த விளையாட்டுக்கு தமிழ்நாடு பலி ஆகாது அப்படின்றதுதான் யதார்த்தம். இந்த யதார்த்தம் பவன் கல்யாணுக்கும் தெரியும். அதனால தான் வெளிப்படையா இது சனாதன யாத்திரை அப்படின்றத சொல்லாம சும்மா நான் வந்து சுத்தி பாக்குறதுக்காக வந்தேன்னு சமாளிக்கிறாரே தவிர வேற ஒண்ணும் இல்லை.
நன்றி, நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.